வெளிப்படுத்தல் 17:9 நீங்கள் தியானிக்கும் போது அங்கே நீ கண்ட 7 தலைகளும் 7 மலைகளாம் 7 ராஜாக்களாம் அப்படின்னு இருக்கு. அந்த 7 தலைக்கு 7 மலையும் இருக்கு, 7 ராஜாக்களும் இருக்கிறாங்க. ரெண்டு அர்த்தத்துல வச்சு படிக்கணும்னு அர்த்தம். ரெண்டு தடவை அது நடக்கும். அதே மாதிரி ஸ்திரீ என்பதற்கு வெளிப்படுத்தல் விசேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல நகரம் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு நகரம் வெளிப்பாடு 17:18. அதே நேரத்துல 21:2 அது மணவாட்டி என்று இருக்கிறது, சபையும் குறிக்கும். ஸ்திரீ என்பது சபையையும் குறிக்கும், ஒரு நகரத்தையும் குறிக்கும். எருசலேம், புதிய எருசலேம் நகரத்தையும் குறிக்கும். அதே நேரத்துல அது மணவாட்டி சபையாகவும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த வெளிப்படுத்தல் 18:18 நீங்க வாசிக்கும் போது ஸ்திரீ என்பது ஒரு நகரத்தையும் குறிக்கும், ஒரு சபையும் குறிக்கும். அதே மாதிரி வெளிப்படுத்தல் 17:9 உள்ள தலை என்பது மலையையும் குறிக்கும், ராஜாக்களையும் குறிக்கும். இப்படி நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார். அதான் நான் சொல்றேன், இந்த வேத வாக்கியத்தை நமக்கு விளக்கி அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி புரிய வைக்கிறது ஆவியானவர் மட்டும்தான். அதை படிக்கும் போதே இது என்னன்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பார். அதனாலதான் அவருடைய துணையோட இதை நம்ம படிக்கணும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப ஆசைப்படுறது நல்லது. ஆனால் முக்கியமானது ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் இது புரியும். ஆவியானவர் துணை இல்லாம இதை படிக்கும் போது தான் நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ண தொடங்குறோம். அப்ப ஆவியானவருடைய துணையோட படிக்கும் போது இப்ப இதுல இந்த பதிவு எதுக்கு சொல்ல வந்தேன்னா, 13ஆம் அதிகாரத்துல இந்த சம்பவம் இருக்கு இல்லைங்களா, ஒரு மிருகம் எழும்பி வந்தது, 10 கொம்புகள் 7 தலையோட ஒரு சம்பவம். இது 538ஆம் ஆண்டு ரிஃபார்ம்டு ரோமன் எம்பையர்னு சொல்லக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம், ரோம சாம்ராஜ்யத்தை இணைத்து ஒரு மத தலைவர் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட இந்த சாம்ராஜ்யம் அந்த நீங்க மூன்றாவது வசனத்துல பாத்தீங்கன்னா அதன் தலைகளில் ஒன்று சாவுக்கு ஏதுவாய் காயம்பட்டு இருக்க கண்டேன் அப்படின்னு இருக்கு. இது எப்ப இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, 1798ல அப்போதைய பிரான்ஸ் தேசத்தினுடைய சர்வாதிகாரியாக உருவெடுத்த நெப்போலியன் போனபார்ட் என்பவர் அந்த மத தலைவரை பிடித்து சிறைச்சாலையில் போட்டு ஏறக்குறைய 1260 வருஷம் அரசாண்ட அந்த தொடர் அரசாங்கத்துக்கு ஒரு முடிவு கட்டினார். இது தலையில் ஒன்று சாவுக்கு ஏதுவாக இருக்க கண்டேன், அதாவது அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் வேதவசனம் சொல்லுது, சாவுக்கு ஏதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. அதாவது அதே ரிஃபார்ம்டு ரோமன் எம்பையர், அதே மத தலைவர் தலைமையில மீண்டுமாக அந்த ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது. 1929 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இதற்கான உத்தரவு போடப்பட்டு அப்போது இத்தாலியினுடைய சர்வாதிகாரியாக இருந்த ஜெனரல் முசோலினி அவர் தான் இதற்கு கையெழுத்து போட்டார். அதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, முசோலினி எழுதின அந்த டாக்குமெண்ட்ல அவர் எழுதியிருந்தாரு, healing the wound of many years அப்படின்னு. அன்னைக்குள்ள சான் பிரான்சிஸ்கோ கிரானிக்கல் அப்படிங்கிற பத்திரிகையில இந்த செய்தி வந்துருந்துச்சு. அந்த செய்தி என்ன போட்டிருந்தாங்கன்னா, healing the wound of many years, நெடுநாள் ஏற்பட்டிருந்த காயம், எங்களுக்கும் அந்த ரோமாபுரி சாம்ராஜ்யத்திற்கும் இடையில ஏற்பட்டிருந்த அந்த ஒரு இடர்பாடு அல்லது நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிரிவினை இன்று நீக்கப்பட்டதுங்கிறத குறிக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணார்னா, healing the wound of many years அப்படின்னு போட்டிருந்தார். அப்போ வெளிப்பாடு 13:3 தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். ஆனால் உண்மையில என்னன்னா, அந்த சாம்ராஜ்யத்துக்கு தலைவராக அந்த மத தலைவரை தான் அவர்கள் அபிஷேகம் பண்ணார்களே ஒழிய இன்னும் அந்த சாம்ராஜ்யம் திரும்பி வரவில்லை. அந்த சாம்ராஜ்யம் மீண்டும் திரும்பி வரும். அது எப்போ வரும்? நம்ம காலத்துல அதை தான் சொன்னேன், திருப்பி நடக்கும். அதே மாதிரி அதே மத தலைவருடைய தலைமையில திருப்பி 10 நாடுகள் கூட்டமைப்பு உருவாகும். அது இப்ப என்னவா இருக்கிறது, எப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நம்ம பார்க்க நேரம் இல்லாம அப்படி வச்சுட்டோம். என்னன்னா, அந்த தலைகளின் மேல் தூஷணமான நாமமும் இருந்தன அப்படின்னு. தூஷணமான நாமம்னா என்ன? முதல்ல நமக்கு அது தெரியணும். தூஷணமான நாமம்னா என்ன? பைபிளை பொறுத்த வரைக்கும் தூஷணம் தேவதூஷணம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பொதுவா ஒரு இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில ரெண்டு சம்பவம் இருக்கு பைபிள்ல. ஒரு இடத்துல யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். அந்த இடத்துல அவர் வந்து சொல்றாரு, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே ஒருத்தர் சொல்றாரு, இவன் தேவதூஷணம் சொல்கிறான். ஏன் தேவதூஷணம் சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பது தேவதூஷணம் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு மனுஷனுடைய பாவத்தை இன்னொரு மனுஷன் மன்னிப்பது தேவதூஷணம். பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் இயேசு கிறிஸ்துவுக்கு, அதாவது மனுஷகுமாரனுக்கு, தேவனுக்கு மட்டுமே உண்டு. அந்த இடத்துல அவர்கள் சொல்லுகிறது தவறு. ஏன்னா அவங்க இயேசு தேவனுடைய குமாரன் என்று அவர்கள் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. அதனால அந்த இடத்துல அவர்கள் என்ன செய்யறாங்க, இயேசு கிறிஸ்துவை மனுஷனாக பார்த்ததுனால இது தேவதூஷணம் சொல்லுகிறான். என்ன காரணம்? இவன் மனுஷனா இருக்க எப்படி இன்னொரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க முடியும்? நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு மனுஷனுடைய பாவத்தை இன்னொரு மனுஷன் மன்னிக்க முடியாது.
அப்போ தேவன் தான் அந்த பாவத்தை மன்னிக்கணும். இப்ப என்ன நடக்குதுன்னா, மனுஷனுடைய பாவத்தை இன்னொரு மனுஷன் மன்னிக்கிறதுக்கான நடைமுறைகள், சம்பிரதாயங்கள் இன்னைக்கு உலகத்துல உண்டு. ஒரு மனுஷன் போய் பாவம் மன்னிப்பு என்ன செய்யணும், அவர் அதுக்கான வழி சொல்றார். அந்த பரிகாரம் எல்லாம் செய்யும்போது பாவம் மன்னிக்கப்படுது. இல்ல இன்னொரு மனுஷன் போய் நான் இந்த மாதிரி பாவ அறிக்கை செஞ்சு உடனே பாவம் மன்னிக்கப்படுது, மன்னிக்கப்படாது. உங்கள் பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். இந்த இடத்துல ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் மனுஷன்கிட்ட பாவ அறிக்கை செய்யறதுக்கு ரெண்டு காரியங்கள் சொல்லப்படுது, ரெண்டு காரியங்கள் ஆதாரமாக சொல்லப்படுது. ஒன்று, சீஷர்களை பார்த்து இயேசு சொல்றாரு, எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அதாவது இந்த பாவம் எது அது ரொம்ப முக்கியம். அவர்கள் செய்த ஜென்ம சுபாவம் அவர் தாயின் கருவிலிருந்து உருவாகி செஞ்சு வந்த பாவம் இல்ல, அந்த சீஷர்களுக்கு விரோதமா செய்யப்பட்ட பாவம். ஏன்னா அவங்க பட்டணம் தோறும் அடிக்க போறாங்க, அவங்க பட போற பாடுகளை பத்தி பேசுறாரு. அப்போ உங்களுக்கு விரோதமா செய்யறாங்க இல்லையா அந்த பாவத்தை, அதை நீங்க மன்னிச்சா அவங்களுக்கு அது மன்னிக்கப்படும். அதாவது அவருடைய சுபாவம் என்னன்னா, நீங்க மன்னிக்கிற குணம் உள்ளவங்களா இருக்கணும். ஏன்னா சீஷர்கள் மன்னிக்கிற குணம் உள்ளவங்க கிடையாது. அவங்களுக்குள்ள அந்த பரிசுத்த ஆவியானவர் வருகிற வரைக்கும் அவங்க வந்து எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னு சொன்னா, நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படி ஒரு கான்செப்ட்ல இருந்தாங்க. அப்பதான் அந்த இடத்துல அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மோல்டு பண்ணி கொண்டு வராரு. எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு விரோதமா செய்யறவங்களுடைய பாவங்களை நீங்க மன்னிக்கிறீங்க, அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இப்ப இயேசு கிறிஸ்துவ அடிக்கிறாங்க, அடிச்சு சிலுவையில தொங்க விடுறாங்க. சொல்வது அவர் சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு என்ன அறியாது செய்கிறார்கள், இவர்களுடைய பாவங்களை மன்னியும்னு சொல்றாரு. இப்போ அதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது யூதர்களுக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, சிலுவையில இயேசு அறைஞ்சதுனாலதான் யூதர்கள் ஹிட்லரால ரொம்ப பாடு அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல இயேசு சிலுவையில அறையும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவருடைய ரத்த பலி எங்கள் மேலும் எங்களுடைய பிள்ளைகள் மேலும் வரட்டும், எங்க தலைகள் மேலும் எங்க பிள்ளைகள் தலைகள் மேலும் வரட்டும் சொல்லுவாங்க. அப்ப அதுதான் ஹிட்லர் காலத்துல வந்துச்சுன்னு சொல்லி போதிப்பாங்க. இல்ல இல்ல இல்ல, இயேசு அவரை மன்னிச்சிட்டார், அவ்வளவுதான். அது அவங்களுக்கு வரல. அது எது வந்துச்சு? ஆபேல் முதல் கொண்டு சகரியா தீர்க்கதரிசி வரைக்கும் பலிபீடத்தண்டையில சிந்தப்பட்ட அந்த பாவம் தான் அவங்களுக்கு வந்துச்சு. அதனால நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னா பாவத்தை மன்னிக்கிறவங்களா இருக்கணும். ஆனா என்ன பாவத்தை மன்னிக்க முடியும்? உங்களுக்கு விரோதமா ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அதை மன்னிச்சிருங்க, மனப்பூர்வமா மன்னிங்க. இப்ப வந்துட்டு ஆண்டவர் வந்துட்டு 5ஆம் அதிகாரம் மத்தேயுல, உனக்கும் உன் சகோதரனுக்கும் குறை உண்டானால் நீ அவனோடு ஒப்புரவாகு. ஏன்னா ஒரு காசு பிரச்சனை வருது, ஒருவேளை அவன் அந்த காசை வேணாம்னு சொல்லி மன்னிச்சிட்டானா அதை அவன் மன்னிக்கிறது. அந்த மன்னிப்பு என்பதும் இப்ப வித்தியாசம் தெரியும் நினைக்கிறேன். நாம செஞ்ச காரியத்துக்கு ஒருத்தர் நம்ம அதுக்கான மன்னிப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த மன்னிப்பு வேறு. இப்போ நீதிபதி நமக்கு மன்னிப்பு கொடுக்குறாரு, அந்த மன்னிப்பு வேறு, தேவன் கொடுக்கிற மன்னிப்பு வேறு. இந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். அதை தான் அங்க சொல்றாரு. அப்ப மனுஷனால் இன்னொரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவர்கள் போய் யோவானிடத்துல அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடுத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யோவானிடத்துல நாங்க இல்ல, அவர்கள் யோவானிடத்துல போய் அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடுத்தார்கள். யோவான்ட்ட போனாங்க, ஆனா அறிக்கை அவங்க இட்டாங்களா? அறிக்கை அவங்க இருக்க முடியாதுங்க. ஏன் இருக்க முடியாதுன்னு கேளுங்க. ஆயிரக்கணக்கில் ஜனங்க வந்துட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் அறிக்கை முடியாது. அவங்க என்ன பண்ணாங்க? அங்க போய் ஆண்டவரே நான் செஞ்ச பாவம் என்ன மன்னிச்சிருன்னு தேவன் தான் அறிக்கை முடியும். தேவன் ஒருவரே பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார், வேற யார் மன்னித்தாலும் பாவ மன்னிப்பு கிடையாது. அப்ப இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவ பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, வசனம் சொல்லுது, அவர் மனுஷனா இருக்க இன்னொரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பதாக சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி அது தேவதூஷணமாக சொல்லப்படுகிறது. ஆகவே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது ஒரு தேவதூஷணம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதாக சொல்வது தேவதூஷணம். ஏன்னா இந்த மனிதன் அந்த மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாதே, தன்னுடைய பாவத்தையே மன்னிக்க முடியாது. இப்ப பாருங்க, பழைய ஏற்பாட்டுல பிரதான ஆசாரியன் வந்து நிக்கிறார், பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நிக்கிறார். இப்ப அவர்கிட்ட வந்துட்டு பாவ மன்னிப்புக்கு ஜனங்க வராங்க. அவர் அதை எடுத்துக்கொண்டு போய் தேவனிடத்துல நிக்கிறார். அப்போ வசனம் என்ன சொல்லுது? அவருடைய பாவங்களை நீ சுமக்க வேண்டும். தன்னுடைய பாவத்துக்கும் சரி அவங்க பாவத்துக்கும் சுமப்பான். அந்த பாவத்தை அவன் சுமக்க கூடாதவனா இருக்கிறான் எபிரேயர் நிருபருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு விரோதமா செய்த பாவத்தை நீங்க மன்னிக்கலாம். அப்ப பரவாயில்ல, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், அந்த மன்னிப்பு வேறு. அவருடைய ஜென்ம சுபாவம் பாவம், அவன் செஞ்ச மத்தவங்களுக்கு செஞ்ச பாவங்கள் தாயின் கருவிலே உருவாகும் போது பாவத்தை உருவாகும், அந்த பாவத்தை ஒரு மனுஷனால மன்னிக்கவே முடியாது. ரெண்டாவது, யோவானிடத்தில் போய் அறிக்கையிட்டது தங்கள் தாங்களே அறிக்கையிட்டுக் கொண்டார்களே ஒழிய யோவானிடத்துல இல்லை. ஆகவே ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பதாக சொல்வது தேவதூஷணம். ரெண்டாவது, மார்க் 9ஆம் அதிகாரம் நான் நினைக்கிறேன், அந்த இடத்துல வசனம் தெளிவா சொல்லுது, அவர்களை கல்லெறியும்படி கையில கல் எடுத்துக்கிட்டாங்க. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு தன்னை தேவன் என்று அவர் அந்த இடத்துல தன்னை சொல்றாரு. தன்னை தேவன் சொன்ன உடனே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கைகளிலே கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். ஏன் நீ மனுஷனா இருக்க உன்னை தேவன் என்று சொல்வானேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ ஒரு மனுஷன் தன்னைத்தான் தேவன் என்று காட்டுவது தேவதூஷணம். எந்த மனுஷன் தன்னை தேவன் என்று சொல்லுகிறானோ, தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிறானோ, அது தேவதூஷணமாக வேதம் சொல்லுது. அவங்க சொல்றாங்க வசனத்தின்படி அவன் தேவதூஷணம் சொல்லுகிறான்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மனுஷன் தேவன் என்று சொல்லப்படுவது தேவதூஷணம். அப்ப அந்த கிரீடத்துல என்ன இருக்குது? ஒன்று பாவத்தை மன்னிக்கிறவன் இருக்குது, இல்லைன்னா அந்த இடத்துல தேவனுக்கு தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு, இவர் கடவுள் அப்படின்னு ஏதோ ஒண்ணு அவருடைய கிரீடத்துல, அந்த கிரீடத்துல இருக்கு. ஏன்னா வசனம் சொல்லுது, அதன் தலைகள் மேல் 10 முடிகளும் அதன் தலைகள் மேல் தூஷணமான நாமங்களும் இருந்தன. தலைகள்னா அந்த கிரீடத்துல தூஷணமான நாமங்கள் இருந்தன அப்படின்னு. அப்போ இன்னைக்கு கடவுளாக தன்னை சித்தரிப்பது எது சித்தரிப்பது? தன்னைத்தான் கடவுள் என்று காண்பிக்கக்கூடிய ஒரு சுபாவம். இந்த சுபாவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ ஆன்டி கிரைஸ்டுடைய சுபாவத்தில் ஒன்றாக அங்கே வருகிறது. ஆன்டி கிறிஸ்துடைய சுபாவம் என்ன? தன்னைத்தான் தேவன் என்று காட்டிக் கொடுக்கிறதான ஒரு அனுபவம். தன்னைத்தான் தேவன் என்று காட்டிக்கொண்டு, அது மாத்திரமல்ல, தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து அப்படின்னு, அதாவது தன்னையா கடவுளா காட்டிக் கொடுக்கிற ஒரு சுபாவம் இருக்குது. அது அந்தி கிறிஸ்துவினுடைய சுபாவமா. கிறிஸ்துவ எதிர் கிறிஸ்துவ என்ன செய்வானா, தன்னை கடவுளாக காட்டிக் கொள்வான். இது ஒத்த வசனம் தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல எல்லா தேவர்களுக்கும் தன்னை பெரியவனாக்கி அப்படின்னு இருக்கு. அப்போ தன்னையே கடவுளா காட்டிக் கொடுக்கிற சுபாவம் நீங்க பாத்திருப்பீங்க பாத்தீங்களா? நிறைய அரசியல் தலைவர்களுக்கு தன்னை கடவுளா காட்டிக் கொடுக்கிற சுபாவம் உண்டு. ரோம ராஜாக்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தன்னை கடவுளாக காட்டிக் கொண்டார்கள். டயக்லேஷன் எல்லாம் தன்னை வணங்க வேண்டும் என்று சொன்னாராம். விஸ்வாசியன் இவங்க எல்லாம் சொன்னாங்களா தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லி. நீரோ இப்படிப்பட்டவங்க ஒரு காலத்துல ரோம ராஜாக்கள் தங்களை கடவுளாக காட்டிக்கொண்டு தங்களை தான் கடவுள்னு நீங்க பாலிகிராஃபோட காலத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா ரோம ராஜாக்கள் வந்து கடவுளாக மாற்றப்பட்டார்கள். கடவுளாக மாற்றப்பட்டது மாத்திரமல்ல, அவரை தான் வணங்க வேண்டும் என்று சொன்னார். இந்த சுபாவம் அதுக்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக அநேக ராஜாக்களுக்கு வந்தது. எல்லாரும் அவர் தான். இது வந்து ஒரு ஸ்பிரிட், பாபிலோனியன் ஸ்பிரிட் பேர், பாபிலோனிய வழிபாடு. தேவனை வணங்காமல் மனுஷனை வணங்க வைப்பது பாபிலோனிய வழிபாடு. இப்போ பழைய ஏற்பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சுபாவம் இருக்கும். உதாரணமா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பார்த்து அந்த சிலையை பொற்சிலையை செய்ய சொல்லுவாங்க. அந்த பொற்சிலையை வணங்க சொன்னாங்கன்றதுக்கு பின்னாடி நீங்க கொஞ்சம் டீப்பா வசனத்தை போய் பாருங்க. ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு சிலை செய்யப்படுகிறது. ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு சிலை செய்யப்படும் போது அந்த சிலை வினோதமான, அதாவது பலவிதமான உலோகங்களால் செய்யப்படுகிறது. தலை பொன்னாகவும், அதனுடைய மார்பும் கரங்களும் வெள்ளியாகவும், வயிறும் தொடையும் வெண்கலமாகவும், கால்கள் இரும்பாகவும், பாதங்கள் இரும்பும் களிமண்ணுமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த இடத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாம்ராஜ்யம்னு சொல்லி அவர் தானியேல் சொல்லிட்டே வராரு. அந்த பசுமண்ணாகிய தலை நீரே பாபிலோனிய சாம்ராஜ்யம், அதுக்கு அடுத்து வருது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் வெள்ளி கோப்பானது, அதுக்கப்புறம் வரது வெண்கலம் கிரேக்க சாம்ராஜ்யம், அதுக்கு அடுத்து வரப்போகிறது இரும்பு ரோம சாம்ராஜ்யம், கடைசியா வரப்போறது 10 விரல்களோட இரும்பும் களிமண்ணும் கலந்தது நம்ம காலத்துல வரக்கூடியதான கடைசி சாம்ராஜ்யம் அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம். இப்படி வரப்போகிறது என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அடுத்த அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் உடனே என்ன செய்வாரு, ஒரு பொற்சிலையை செய்தார்னு இருக்கும். அதோட அர்த்தம் என்ன? அவர் எதுக்காக இந்த சொப்பனம் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நான் சாப்பிட்டு விட்டு படுக்க போகும்போது எனக்கு பின் ராஜ்யங்கள் என்னவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசனை படுத்தேன், தேவன் எனக்கு மண்டையில அதை கொடுத்தாரு, இந்த சொப்பனத்தை கொடுத்தாருன்னு அவர் சொல்றார். அப்ப இவருக்கு என்னன்னா, எனக்கு அப்புறம் என்னுடைய சாம்ராஜ்யம் கவர்மெண்ட் யார் யாரெல்லாம் வருவாங்களோ, என் பையன் எப்படி ஆளணும், பேரன் எப்படி ஆளணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துப்பார் போல. அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு, உனக்கு பின்னாடி சாம்ராஜ்யங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், வெள்ளி கோப்பா ஒண்ணு வரும், அப்புறம் வெண்கலத்து கோப்பா ஒண்ணு வரும், அதுக்கு பிறகு இரும்பு கோப்பா ஒண்ணு வரும், இப்படி ஒவ்வொன்றா காட்டிட்டே வர்றாரு. இப்போ இந்த விளக்கங்கள்லாம் கிடைச்ச பிறகு நேபுகாத்நேச்சாருக்கு ஒண்ணு தோணுது, அப்ப நமக்கு அப்புறம் சாம்ராஜ்யம் முடிஞ்சு வெள்ளின்னு வேற ஒண்ணு வருமோ, அப்புறம் வந்துட்டு வெண்கலம்னு வேற ஒண்ணு வருமோ, இரும்புன்னு வேற ஒண்ணு வருமோ, அப்படி வரக்கூடாது, பூமி முடிகிற வரைக்கும் என்னுடைய சாம்ராஜ்யம் தான். நம்ம சொல்றோம்ல நிரந்தர அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, நிரந்தர ராஜா அப்படின்ற மாதிரி நான் நிரந்தரமாய் அரசாட்சி இந்த பூமியில இருக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த உலகத்தில் நிரந்தர ராஜாக்கள் கிடையாது, நிரந்தர ராஜகுமார்த்திகள் கிடையாது. இந்த உலகத்தில் வந்த மனிதரில் நிரந்தரமானவர் ஒருத்தர் கூட கிடையாது. ஒரே ஒருத்தர் தான் நிரந்தரமானவர், அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டுமே.
அதனாலதான் ராஜாக்களை நம்பி வாழ்வதை விட தேவனை நம்பி வாழணும். ஏன் சொல்றேன்? தேவனை நம்பி நம்ம வாழும்போது அந்த நம்பிக்கை நிரந்தர நம்பிக்கையாக இருக்கும். நாம இன்னைக்கு ஒரு நம்பிக்கையா இருப்போம், திடீர்னு மறுநாள் காலையில இறந்து போயிருவாரு. இப்போ ஏசாயா சொல்றாரு, ஐயோ நீ ராஜா செத்த உடனே அவருக்கு மனசெல்லாம் பாதிக்கப்படுது. ஏன்? அவர் நம்பி அவர் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் தேவன் நம்பி வாழ்ற வாழ்க்கைக்கு வராரு ஏசாயா. அதனால அவர் இருதயம் உடைக்கப்படுது. நான் ராஜாவை நம்பி இருந்தேன், இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னு சொல்லி சில இடங்களுக்கு நான் ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். அந்த நாட்டில ராஜ்யபாரங்கள் நடக்கும். இன்னும் இருக்கு ராஜாக்கள் ஆளுகை செய்கிறது இருக்கு. இன்னும் நிறைய வளைகுடா நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ராஜாக்களோட ஆளுகை தான். அப்போ ஒரு நாட்டுக்கு போன போது அவரோட கூட பேசிக் கொண்டிருந்தேன். அந்த ராஜாக்களை பத்தி, அந்த ராஜாவுடைய ஆட்சியை பத்தி எல்லாம் பேசிட்டே இருந்தோம். பேசிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த ராஜா இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒரு கவலை இல்லைங்க, அவர் ரொம்ப அன்பானவர், ரொம்ப நல்லா அரசாளுவாரு. ஆனா இவருக்கு அப்புறம் அவருடைய பையன் வருவாரு, அவர் தான் எப்படின்னு தெரியல, அவரை பத்தி கொஞ்சம் கடூரமானவர்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை வெளியிட்டார்கள். அப்புறம் என்ன அர்த்தம்? ராஜாக்களை நம்பும் போது அது பிராக்டிகலா ஓகே, அவங்க சொல்றது பிராக்டிகலா ஓகே, நான் தப்புன்னு சொல்லல, பிராக்டிகலா அவங்க சொல்றது ஓகே. ஒரு ராஜா போனா இன்னொரு ராஜா. நான் என்ன சொல்றேன், எந்த ராஜா போய் எந்த ராஜா வந்தாலும் நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார். அவரை நம்பிக்கிட்டோம்னா ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் அவர். அதெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, கவலையே கிடையாது பாருங்களேன். அப்ப என்ன ஆயிருது? இப்ப நேபுகாத்நேச்சர் என்ன பண்றாரு? எனக்கு அப்புறம் வரக்கூடிய ராஜாக்கள் இத்தனை வருமா, அதெல்லாம் வரக்கூடாது, நான் தான் நிரந்தர ராஜாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொற்சிலையை செய்தார். ஏன்னா பொண்ணுங்கிறது அவரை குறிக்குது. அந்த பசும் பொன்னாகிய தலை நீரேன்னு சொன்ன உடனே இந்த தங்கத்துல தான் எல்லாமே இருக்கணும், உலகத்தினுடைய கடைசி சாம்ராஜ்யம் வரைக்கும் தங்கத்துல தான் இருக்கணும், வேற சாம்ராஜ்யமே வரக்கூடாதுன்னா அவன் பொற்சிலையை செய்தான். பொற்சிலையை செய்து எல்லாரும் அதை வணங்க வேண்டும். அந்த பொற்சிலை யாருன்னா நேபுகாத்நேச்சர், பாபிலோனிய சாம்ராஜ்யம். அப்ப எல்லாரும் அந்த சாம்ராஜ்யம் என்ன செய்யணும்? வணங்கணும். இது வந்து ஒரு பாபிலோனிய ஸ்பிரிட், அந்த ராஜாவை வணங்க வைக்குதல். அதுக்கு அடுத்து மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்துல கொஞ்சம் மாடிஃபைட் வெர்ஷன். எப்போ ராஜாவை தவிர வேற யாரை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது. தானியேலை நோக்கி விண்ணப்பம் பண்றான், தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றான். அப்ப இந்த இடத்துல என்ன வருது? தானியேலுக்கு ராஜாவை நோக்கி வேற ராஜாவை தவிர வேற யாரை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது. இங்க என்ன வருது? அவனை வணங்க வைத்தல், ராஜாவை வணங்க வைத்தல். அப்ப இந்த ராஜாவை வணங்க வைக்கிற சுபாவம் காலகாலமாக இருக்கு, காலகாலமாக வந்துகிட்டே இருக்குது. அதனால வேதம் சொல்லுது, ஒரு மனுஷன் தன்னை தேவன் என்று காட்டுது. அது வந்து ராஜாக்களுக்குள்ள அந்த ஸ்பிரிட் வரும். எந்த ராஜாக்களுக்குள்ள அந்த ஸ்பிரிட் வரும்? பிசாசு யாருக்குள்ள போகுதோ பிசாசு உள்ள போய் தன்னை வணங்க வைக்க சொல்லும். நேபுகாத்நேச்சாரை வணங்க வைக்க சொல்லுச்சு, மேதை பேர் குலத்தான வந்து என்ன நோக்கி வேற யாரும் விண்ணப்பம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுச்சு. இவன் தான் ரொம்ப தானியேலுக்காக மனசு பாதிக்கப்படுறான். ஆனா என்ன தெரியாம அந்த சட்டத்தை போட்டோமே அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கு பிறகு அவன் மனம் திரும்புறான். இப்படி தேவன் தன்னை மனுஷன் தன்னை தேவனாக காட்டுவது ஒரு தேவ தூஷணமாகும். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுதான் அந்த கிரீடத்துல இருந்துச்சாமா. ஒண்ணு தன்னை தான் தேவன் என்று காட்டுவது, இல்லை என்றால் பாவத்தை மன்னிக்கிறவர் அப்படின்னு. இந்த மாதிரி சுபாவம், தன்னைத்தான் தேவனா தேவனுக்கு பதிலால் இந்த மாதிரி போடுவாங்க, இன்ஸ்டெட் ஆஃப் காட், இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி. இப்ப நம்மளுமே என்ன சொல்றோம்? அம்பாசிடர் ஆஃப் கிரைஸ்ட் சொல்றோம். இப்போ எம்பசில எல்லாம் பாத்தீங்கன்னா அம்பாசிடர்னு அவர் சொல்லுவாங்க. அவர் எதற்காக இருக்கிறாரு? அந்த ஜனாதிபதிக்கு பதிலாக. ஆனால் அவர் ஜனாதிபதி அல்ல. அந்த டிஃபரன்ஸ் புரியணும். இப்போ அமெரிக்கா எம்பசி இருக்குது, அதுல ஒரு அம்பாசிடர் இருக்கிறாரு. அந்த அம்பாசிடரை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி போஸ்டிங், அது ஆக்சுவலா ஜனாதிபதிக்கு ஈக்குவலான போஸ்டிங். ஆனால் அவர் ஜனாதிபதி அல்ல. நான் ஜனாதிபதியோட ரெப்ரசன்டேட்டிவ், அவ்வளவுதான். நானும் ஜனாதிபதி ஒண்ணு, ஜனாதிபதி வணங்கணும் பரவாயில்ல, பிரச்சனை இல்ல, என்ன நீங்க வணங்குங்க அப்படி சொல்ல முடியாது. தேவனுக்கு பதிலாக என்ன? I am ambassador of Christ. நான் அவருக்காக இங்க வந்திருக்கிறேன், அவ்வளவுதானே ஒழிய நான் அவர் அல்ல. என்னை வணங்கணும்னு சொல்ற சுபாவம் யாருன்னா பிசாசுடைய சுபாவம். அவன் தான் எல்லாரையும் தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லுவான். அப்ப ராஜாக்களுக்குள்ள அந்த சுபாவங்கள் வந்துரும். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது? தூஷணமான நாமங்கள் இருந்தன. தலைமையில என்ன இருந்துச்சு? தூஷணமான நாமம் இருந்தது. அப்ப வரப்போற அந்த சாம்ராஜ்யத்துல அந்த வரக்கூடிய அந்த 10 ராஜாக்கள் தங்களை அந்த ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட்ல தங்களை காட்டும் போது ஏதோ ஒரு தூஷணமான நாமத்தோடு கூட அவர்கள் இருப்பார்கள். அதுதான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல உள்ளதான மிக முக்கியமான காரியம். இப்போ இந்த 10 ராஜாக்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இப்போது எழும்பி வருவார்களா? எழும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுகிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம்.
இப்போ 1798ல இப்போ நெப்போலியனால அந்த மத தலைவருடைய ஆட்சி முடிவுக்கு வந்து அதுக்கு பிறகு அந்த மத தலைவருக்கு கீழே இருந்த 10 நாடுகள் சிதறி போக தொடங்கினார்கள். அலமனிஸ், விசிகோத், பிராங்க், சுவேஸ் என்று சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாம் சிதறி போய் அதற்கு பிறகு இது தற்போது இப்போ அது அந்த ஐரோப்பால வேற பேர்ல இருக்கு. உதாரணமா ஏன் அது வேற பேர்ல நாலாவட்டத்துல ஒரு 100 வருஷத்துல அந்த பேர் மாற்றப்பட்டு விட்டது. உதாரணமா நம்ம ஊருக்கு மெட்ராஸ் ப்ராவின்ஸ் இருக்கிறது, அதுக்கு பிறகு வந்துட்டு அது சென்னை மாகாணம், அதுக்கு பிறகு அது தமிழ்நாடாக மாற்றப்பட்டது. அந்த மாதிரி பெயர் மாற்றப்பட்டது. பாம்பே, மும்பை, முன்னாடி அது பேர் மும்பை, அது பாம்பே ஆகி திருப்பி மும்பை, அப்புறம் கொல்கத்தா, கொல்கத்தா, இந்த மாதிரி பெயர் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. இப்போ பெர்ஷியா, ஈரான் என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் பெயர் மாற்றப்பட்டு இந்த 10 நாடுகளும் இன்னைக்கும் 10 நாடுகளாக பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த மேப், இதை பாருங்க, இந்த ஸ்லைடை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த 10 நாடுகள் இப்ப யார் 10 நாடுகளாக இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். அந்த அலமனிஸ் என்பது ஜெர்மனியை குறிக்கும், விசிகோத் என்பது ஸ்பெயினை குறிக்கும், அப்புறம் வந்துட்டு பர்கண்டியன்ஸ் என்பது சுவிட்சர்லாந்தை குறிக்கும், ஆங்கிலோ சாக்சன் என்பது இங்கிலாந்தை குறிக்கும், லாம்பர்ட்ஸ் என்பது இத்தாலியை குறிக்கும். இப்படி எல்லாமே இருக்கு இந்த 10 நாடுகளுக்கு. இது எப்படி நீங்க சொல்றீங்க அவங்க தான் இவங்க எப்படி தெரியுங்க? 540ல இருந்த மேப், அதே மேப் இப்ப இருக்கு ஐரோப்பால. இப்ப அந்தந்த நாடுகள் அங்கங்க இருக்கு. பிராங்க்ங்கிறது பிரான்ஸாக இருக்கிறது. அப்போ அங்கங்க அதே நாடுகள் தான் இருக்கு, பேர் மாத்திரம் மாற்றப்பட்டிருக்கிறது. சோ இந்த 10 நாடுகள் சிதறி போய் தான் தனித்தனி ஆட்சியாக வந்தது. 1700கள்ல அந்த அதுல இருந்த அந்த மத தலைவருக்கு கீழே இருந்த 10 நாடுகள் ஒண்ணுதான் ஆங்கிலோ சாக்சன். அந்த ஆங்கிலோ சாக்சனுடைய காரியங்கள் தான் இங்கிலாந்தாக மாறி அவர்கள் தான் இங்கிலாந்து ஆங்கிலேய சாம்ராஜ்யம் உலகம் முழுக்க வந்துச்சு. இப்போ அந்த 10 நாடுகளும் திருப்பி சேரணும், திருப்பி ஒன்னா சேர்ந்து அதே மாதிரி இன்னொரு ரிஃபார்ம்டு ரோமன் எம்பையர் உருவாகணும். ஏன் ரிஃபார்ம்டு ரோமன் எம்பையர் உருவாகணும்னா, இயேசு கிறிஸ்து கடைசியாக வருவதற்கு முன்பதாக உபத்திரவ காலத்துல இஸ்ரவேலர்கள் 7 வருஷம் உபத்திரவத்தை சந்திக்க போறாங்க. அந்த 7 வருஷம் இஸ்ரவேலர்கள் 7 வருஷம் இல்ல, 3 வருஷம். முதல் 3 வருஷம் கைவிடப்பட்டவர்கள், சபையில கைவிடப்பட்டவர்களும், அடுத்த 3 வருஷம் இஸ்ரவேலர்களும் உபத்திரவத்தை சந்திப்பார்கள். உபத்திரவம் மகா உபத்திரவம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 7 வருஷம் உபத்திரவ காலத்துக்கு பிறகு இயேசு பகிரங்கமாக வருவார். இந்த 7 வருஷம் ஆளுகை எப்படி இருக்கணும்னா, அந்த பழைய ரோமன் எம்பையருடைய வேர் இதுல இருக்கணும், அதோட ஆட்சி நடக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ரோம சாம்ராஜ்யத்தினுடைய எல்லாமே இதுல இருக்கும். ஆனா இன்னைக்கு மாடர்னைஸ்டா இருக்கும். மாடர்னைஸ்டு ரோமன் எம்பையர் இப்படி வச்சுக்கலாம். மாடர்னைஸ்டு ரோமன் எம்பையராக இருக்கும். ஆனால் அந்த ரோமன் எம்பையருடைய எக்ஸ்டென்ஷன் தான் இப்போ நடக்க போகுது. அப்ப மீண்டும் இந்த 10 நாடுகள் ஒன்றாக கூட வேண்டும். இந்த இடையில இருக்கு பாத்தீங்களா? உதாரணமா இந்த 538ஆம் ஆண்டு இயேசு கிறிஸ்து பரமேறி போனதுல இருந்து, அதுக்கப்புறம் வச்சுக்கோங்களேன், பரமேறி போனதுல இருந்து ரோமன் எம்பையர் திருப்பி எப்படி மீண்டும் ரோமன் எம்பையர் திருப்பி வரப்போகுதுங்கிறது ஒரு அற்புதமான மறைபொருள். இது வேதத்துல இருக்கு. இந்த மறைபொருள் அப்படியே அழகா வந்து என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, திருப்பி பழைய ரோமன் எம்பையருக்கு சேரும். இந்த 2000 வருஷமும் நீங்க ஏற்றுக்கொள்ள மனதா இருந்தால் உண்மை அதுதான். இந்த ரோம சாம்ராஜ்யம் 2000 வருஷமா பூமியில நடக்குது, நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு மூலையில அது நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த அந்தி கிறிஸ்துக்காக அந்த ஆட்சி பாதுகாக்கப்பட்டது. ஒரு உதாரணமா இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் யூதா சாம்ராஜ்யம் பாதுகாக்கப்பட்டு கொண்டே, சாம்ராஜ்யம்னா யூதா கோத்திரம் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருந்தது பாத்தீங்களா? அதனால தான் உங்களுக்கு ஆபிரகாம்ல இருந்து இயேசு கிறிஸ்து வரைக்கும் அந்த ஜீனியாலஜி கரெக்டா கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த யூதா கோத்திரம் எப்படி சிதறி போய் பாபிலோனுக்கு போய் மேதிய பெர்ஷியாட்ட போய் அதுக்கு பிறகு கிரேக்க சாம்ராஜ்யத்தின் வழியாக மீண்டும் உள்ளே வருது. அப்படி சாரி, மேதிய பெர்ஷியா சாம்ராஜ்யத்துல உள்ளே வருது. எப்போ நம்ம செருபாபேல் உள்ள கூட்டிட்டு வந்து தேவாலயம் கட்டாரு. அதுக்கு பிறகு கிரேக்க சாம்ராஜ்யம், அதன் முடிவில கூட யூதா சாம்ராஜ்யம் இருக்கு. ஏன்னா இயேசு வருகிற வரைக்கும் அந்த தேசம் இருக்கணும், அந்த இடத்துல அது இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த 2000 வருஷமா அந்தி கிறிஸ்து வருகிற வரைக்கும் ரோம சாம்ராஜ்யம் இருக்கணும். அங்கதான் வந்து அந்தி கிறிஸ்து உட்கார போறான். அப்ப அந்த ரோம சாம்ராஜ்யம் இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில் ஆளுகையில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த 2000 வருஷமா அவங்க ஆளுகை எப்படி செய்றாங்க அப்படிங்கிறது ஒரு தனி மறைபொருள். அது நம்ம கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முறை அதை குறித்து நாம் வேற ஒரு டாபிக்ல அதை குறித்து பார்க்கலாம். அப்போ இந்த பிரிந்து போன 10 நாடுகள் 538ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டு 1798 நெப்போலியனாக சிதறடிக்கப்பட்டு மீண்டும் இந்த 10 நாடுகள் ஒன்றாக கூடி வர வேண்டும். இது ஒன்றாக கூடி வந்து கடைசி காலத்துல அந்தி கிறிஸ்துக்கு ஹெல்ப் பண்ணணும். இது எங்க இருக்கு? 17ஆம் அதிகாரம் வெளிப்படுத்துற விசேஷத்தை நீங்க வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, இந்த 10 கொம்புகளானவர்கள் அப்படி இருக்கும். வெளிப்படுத்தல் 17 நீங்க 13 வாசிச்சீங்கன்னா, இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள், இவர்கள் தங்கள் வல்லமையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள். அதாவது இந்த 10 கொம்பு 10 ராஜாக்கள். இந்த 10 ராஜாக்கள் என்ன செய்வாங்களா? தங்கள் வல்லமை அதிகாரம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஆன்டி கிரைஸ்ட் கையில ஒப்படைப்பாங்க அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இந்த 10 பேர் கடைசியா இருக்கணும். ஆன்டி கிரைஸ்ட் வரும்போது இந்த 10 பேர் இருக்கணும்னு இருக்கு. இப்ப இந்த 10 பேர் இருக்கிறாங்களா? இப்ப பிரிஞ்சு போன 1798ல சிதறி போன இவங்க திருப்பி ஒன்னா சேருவாங்களா? ஒன்னா இருப்பாங்களா? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சில காரியங்கள் உலக பிரகாரமாக இல்லை நடக்காதுன்னு உலகம் சொல்லும். கர்த்தர் சொன்னா அது 100% நடக்கும். அதாவது நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படி ஒரு அடையாளமே இருக்காது. சடனா கர்த்தர் திருப்புவார். அது அவரால் தான் முடியும். பயங்கரமா ஆண்டவர் செய்வார். அதான் எனக்கு இப்போ ஒரு 2-3 நாட்களா கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க, இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்கிட்ட பர்சனலா, இது என்னுடைய பர்சனல் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறது, ஒரு நாள் ராத்திரியில எல்லாவற்றையும் மாற்ற முடியும். ஒரு நாள் ராத்திரி நான் எல்லாத்தையும் மாத்துவேன். ஒரே நாள் ராத்திரி பெல்ஷாத்சாருடைய அரசாட்சி கவிழ்க்கப்பட்டு கோரேசுடைய அரசாட்சி கொண்டு வரப்பட்டது. ஒரே நாள் ராத்திரி ஒலிமுக வாசல்ல ஆசீர்வாதம் கோதுமைகள் விற்கப்பட்டது. அதுக்கு முந்தின நாள் ஒரு சுச்சுவேஷனே கிடையாது. ஒரே நாள் ராத்திரி இஸ்ரவேலர்கள் விடுதலையாக்கப்பட்டு பெரும் ஜனங்கள் வெளியே புறப்பட்டு போனார்கள். வித்தின் நைட், ஓவர் நைட்ல கர்த்தரால் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். காரணம், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். இது நடக்காது, இது இல்ல, இது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், பினிஷ்டு, இனிமேட்டு இல்ல அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள். நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். உங்க வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இல்ல, நடக்காது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தருடைய நேரம் வரும்போது ஒரே நிமிஷத்துல கர்த்தர் தலைகீழாக மாற்றி அமைப்பார். நீங்கள் அதை விசுவாசிங்கள். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அதை மாற்றி அமைப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவன் சிறைச்சாலைக்குள்ள இருந்தான். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சிறைச்சாலை இருக்கும்போது ராஜா கூப்பிடுறாரு, உன்னை வர சொல்ற ராஜான்னு சொன்ன உடனே, பார்வோன் கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே யோசேப்பு என்ன நினைச்சு போயிருப்பான்? ஐயோ, நம்ம வந்து தண்டனை கொடுத்துட்டாங்களே, இதுக்கு மேல என்ன தண்டனை கொடுக்க போறாங்க, ஏன் கூப்பிடுறாங்களோ அப்படின்னு நினைச்சு போயிருப்பான். அங்க போய் நின்ன உடனே ராஜா சொப்பனத்தை சொல்றாரு. இப்போ யோசேப்பு சொப்பனத்துக்கு பதில் சொல்றாரு. இப்ப கூட யோசேப்பு என்ன நினைச்சிருப்பாரு? சரி, சொப்பனத்தை சொன்னோம், ராஜா ஏதோ ஒரு வெகுமதி கொடுத்து விடுதலையாக்கி ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வேலைகளை போட்டு கொடுத்தாருன்னா நிம்மதியா அப்படி போயிடலாமே அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா சிறைச்சாலை விடுதலையாகணும்னு ஆசைப்படுறான். ஏன்னா உள்ள இருக்கிறவன்ட்ட சொல்லி அனுப்புறான், பானபாத்திரக்காரர்கிட்ட, நீ உயர்த்தப்படும் போது என்னை நினைவு கூறு அப்படின்னு சொல்றான். அப்போ அவனோட என்ன இதுதான் நடக்குமா? நடக்கல. அரை மணி நேரத்துல அந்த சொப்பனத்தை சொல்லி முடிக்கிறான். சொல்லி முடிக்கும் போது கூட யோசேப்போட என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்திருப்பான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அடுத்த நிமிஷம் யோசேப்புடைய நிலை மாறுகிறது. சமஸ்த எகிப்தும் அவனுக்கு முன்பாக வணங்க வேண்டும் என்று உத்தரவு வருகிறது. அவர் சொல்றார், சிங்காசனத்தில் மாத்திரம் நான் உனக்கு மேலாக இருப்பேன், இந்த மோதிரத்தை போட்டுக்க, நீ போற எல்லாரும். இது எப்படி நடக்கும்? ஒருத்தன் சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்ன உடனே இது நடக்குமா? நடக்கும். ஏன்னா சொன்னது கர்த்தர். கர்த்தர் சொன்னா நடக்கும். உலகம் வேணா பைத்தியம் வேணா சொல்லும், உலகம் உங்களை பார்த்து பைத்தியம் கூட சொல்லும், சொல்லிப்படும். ஆனால் கர்த்தர் சொன்ன போது உலகம் வாயடைத்து போய் நிற்கும். ஐயோ, யோசேப்புக்கு சொன்னது ஒரு நிமிஷத்துல மாறிடுச்சே. யோசேப்பு என்ன நினைச்சிருப்பாரு? 11 பேர் என்ன வணங்கினா போதும், இதான் நாம எக்ஸ்பெக்ட் பண்ணுது. கர்த்தர் சொல்றாரு, சமஸ்த எகிப்து உனக்கு முன்பாக வணங்கும், உனக்கு முன்பாக குனிஞ்சு நிற்கும். அதுதான் ஓவர் நைட்ல கர்த்தர் மாத்துறது. நான் உங்களோட வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படி செய்வார். நெடுநாள் யோசித்து இருக்கிற எல்லா காரியத்தையும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஓவர் நைட்ல ஆண்டவர் செய்வார். அப்ப தேவன் சொன்னார்னா அது நடக்காம போகவே போகாது. தேவன் சொன்ன ஒரு விஷயம் நடக்க முடியாது. அதான் இந்த 3 நாள் எதுக்கு நான் சொன்னா, ஆண்டவர் நமக்கு இருக்கிற அந்த நிலைமையை கர்த்தர் நினைச்சார்னா ஓவர் நைட்டில் மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த 3 மாசம், 5 மாசம், 6 மாசம், இதோ இப்போ நீட்டிப்பு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் போகும், என்ன வேணா யார் வேணா சொல்லட்டும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், தேவன் நினைத்தால் ஒரு நிமிஷத்தில், ஒரு ராத்திரியில் இதை அப்படியே மாற்றி அமைக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நாம் அதை விசுவாசிக்கணும். ஆண்டவரே, நாம அப்படி ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, ஒரே ராத்திரியில மாற்றி அமைக்க உங்களால் முடியுமே. பொருளாதார வீழ்ச்சி, அது நடக்குது, இது நடக்குது, எல்லாம் சொல்றாங்க. கர்த்தர் நினைச்சா அதை மாற்ற முடியும். ஆனா கர்த்தர் கைவிட்டா கைவிட்டதுதான். கர்த்தர் மாத்தினார்னா மாற்ற முடியும். நம் நிமித்தம் கர்த்தர் அதை செய்வதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசியும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஓவர் நைட்ல உங்களால மாற்ற முடியுமே, ஒரு நாள் ராத்திரியில் உங்களால் மாற்ற முடியுமே, ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியுமே, ஒரு இமை பொழுதில் அற்புதங்கள் உங்களால் செய்ய முடியுமே, அதே அற்புதத்தை ஒரு விஷயம் எங்களுக்கு செய்யும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். இங்க என்ன நடக்குது? இந்த 10 நாடுகள் பிரிஞ்சு போச்சு.
பிரிஞ்சு போன இந்த 10 நாடுகள் திருப்பி சேருமா? திருப்பி இணைக்க முடியுமா? அவங்களா பிரிஞ்சு தனித்தனி நாடுகளா போயிட்டாங்களே. யோசிச்சு பாருங்க, 10 நாடும் 10 பெரிய நாடா மாறிடுச்சு. அதே மாதிரி ஜெர்மனி எப்படிப்பட்ட முதலாம் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தம் ரெண்டுத்துக்கும் காரணம் ஜெர்மனி தான். அடுத்து பிரான்ஸ், அது ஒரு பெரிய நாடு. இத்தாலி அது ஒரு பெரிய நாடு. ஸ்பெயின் அது ஒரு தனி நாடு. அப்புறம் வந்துட்டு லக்சம்பர்க், நெதர்லாந்து, போர்ச்சுகல், இவங்க எல்லாம் தனித்தனி நாடுகள். இப்படி இருக்கிற இவங்க எப்படிங்க திருப்பி ஒன்னா சேருவாங்க? அதுவும் இவங்க 10 பேரும் சேர்ந்து ஒரு ஆளை ஏத்துக்கணுமா ராஜாவா? சாத்தியமா பாருங்க. ஒரு நம்ம ஊர்ல ஒரு கட்சியில இருக்கிற 10 எம்எல்ஏ ஒரு ஆளை தலைவரா ஏற்றுக்கொள்றதுக்கு பிரிவினை இருக்குது. 10 கட்சிகள் சேர்ந்து ஒருத்தர் முதலமைச்சரா ஏத்துக்கணும், 10 கட்சிகள் சேர்ந்து ஒருத்தர் பிரதமரா ஏத்துக்கணும், 10 கட்சிகள் சேர்ந்து ஒருத்தர் ஜனாதிபதி ஏத்துக்கணும். எவ்வளவு கஷ்டம். 10 கட்சிகளை இணைச்சு நடத்துறதுக்குள்ள பிபி சுகர் எல்லாம் வந்துரும் பாருங்க. ஆனால் வசனம் சொல்றது 10 நாடுகள் 10 ராஜாக்கள் சேர்ந்து ஒருத்தர் ராஜாவா வைக்கணுமா? இது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்க சொன்னா, அது நம்ம காலத்துல ஜனநாயக காலத்துல சாத்தியமான. God is under control. கர்த்தர் கரத்துல தான் இன்னும் பூமி இருக்கு, கர்த்தர் கரத்துல தான் இன்னும் நாடுகள் இருக்குது, கர்த்தர் கரத்துல தான் இன்னும் ராஜாக்கள் இருக்காங்க. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாய் தீர்க்க தரிசனம் 1951ல 2ல 51 52ல நிறைவேறினது. இரண்டாம் உலக யுத்தம் முடிந்தவுடன் அப்பொழுது இங்கிலாந்துக்கு பிரதமராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. என்ன என்னன்னா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கு ஐரோப்பா நாடுகள் தான் காரணம். அதாவது ஜெர்மனியும் ஆஸ்திரியாவும், ஆஸ்திரியா தேசத்து இளவரசருக்கும் ஜெர்மனி தேசத்து வாலிபனுக்கும் ஏற்பட்ட ஒரு தனிப்பட்ட சண்டை. இது அப்படியே கொஞ்சம் பெருசாய் பெருசாய் ரெண்டு நாடுகள் சண்டையாகி ரெண்டு நாடுகளுக்கு பக்கத்து நாடுகள் உதவி செய்ய போக அது உலக யுத்தமாக மாறி அது மிகப்பெரியதான சேதாரத்தை ஏற்படுத்தியது. இரண்டாம் உலக யுத்தம் அது ஜெர்மனிக்கும் போலாண்டுக்குமான எல்லை பிரச்சனை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரச்சனை மாதிரி ஜெர்மனி போலாந்து எல்லை பிரச்சனை. அந்த எல்லை வழியாக ஒரு ட்ராக் ஒன்று போடணும்னு, ரயில்வே ட்ராக் போடணும்னு சொல்லி இவர் விரும்பினார் ஹிட்லர். ஆனால் நடந்தது என்ன, அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதனுடைய விளைவாக ஹிட்லர் என்ன பண்ணாரு, உடனடியாக அந்த போர்ச்சுகல் மேல வந்துட்டு போலாந்து மேல வந்து அவர் யுத்தத்தை ஆரம்பித்தார். இப்போ போலாண்டுக்கு உதவி செய்வதற்கு இங்கிலாந்து உள்ள வந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அடுத்த அங்க தான் வருவார். அப்படியே தாண்டி போலாண்டு தாண்டி அப்படியே நேரா எங்க வரணும்னா ஐரோப்பா நாடுகள் கடைசி இங்கிலாந்து வரணும். உடனடியாக அவரை ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிச்சது உலக யுத்தமா மாறிடுச்சு. ஏன்னா இப்போ ஜெர்மனிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இத்தாலி வந்துச்சு, அடுத்து ஜெர்மனி ஹெல்ப் பண்றதுக்கு ஜப்பான் உள்ள வந்தது. இப்போ இவங்க எல்லாம் மாறி மாறி வர கடைசியா அமெரிக்கா உள்ள வந்தது. அது வேர்ல்டு வாரா மாறிடுச்சு. இப்போ முடிஞ்ச பிறகு வின்ஸ்டன் சர்ச்சில் யோசித்தாரு, இந்த ஐரோப்பாக்குள்ள ஒரு சண்டை வந்துச்சுன்னா அது வேர்ல்டு வாரா மாறிடுது. சோ இந்த ஐரோப்பியர்களுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கினார். அதற்கு பேரு யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கமிட்டி, EEC அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பிய பொருளாதார சந்தை அப்படின்னு பேர். 1949ல ஆரம்பிக்கப்பட்டு 50, 51, 52ல அதோட மாடிஃபிகேஷன்ல பண்ணி 52ல அதுக்கு வந்துட்டு ஒரு முழு உருவம் கொடுத்தாங்க. ஆரம்பிக்கும் போது 6 நாடு 9 நாடு இப்படி ஆகி அது முழு உருவம் கொடுக்கும்போது கரெக்டா 10 நாடுகள் இருந்துச்சு. எந்த 10 நாடுகள்? அதான் ரொம்ப ஆச்சரியம். எந்த 10 நாடுகள்? 1798ல எந்த 10 நாடுகள் பிரிஞ்சுச்சோ அதே 10 நாடுகள் அப்படியே வந்து சேர்ந்துச்சு. இது பயங்கர ஆச்சரியம். இந்த 10 நாடுகள் ஒன்னா சேர்ந்து ஒரு ட்ரீட்டி, அதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி என்ன சைன் பண்ணாங்கன்னா, இனி இந்த 10 நாடுகளோடு கூட யார் வேணாலும் சார்ந்து கொள்ளலாம், ஆனா இவர்கள் தான் வீட்டோ பவர். இந்த 10 நாடுகள் தான் தலைமைத்துவத்தில் இருக்கும். இந்த 10 நாடுகளுக்கு இன்னொரு பேர் உண்டு, இவங்களுக்கு மட்டும் தனித்து ஒரு பேர் இருக்கும். என்னன்னு கேட்டா நீங்க போய் வலைத்தளத்தை கூட போய் பாருங்க, வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் இருக்கும், WEU அப்படின்னு இருக்கும். இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு. அதுக்கு பிறகு இவங்களோட வேலை என்னன்னா, உலகத்துக்குள்ள தங்கள் பொருளாதார சந்தையை கொண்டு வந்தாங்க. அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் நிருபர்கள் கேட்டாங்க, உங்களுடைய நம்ம பைபிள்ல எல்லாம் அவங்க கிறிஸ்தவ நிருபர்கள், அவங்க கேட்டாங்க, கடைசியாய் 10 ராஜாக்கள் பூமியில வருவாங்க, அவங்க வரும்போது உலக அழிவு நடக்கும், அதோட கூட அந்த கடைசி ராஜா வருவான் அப்படின்னு இருக்குது. அப்ப அந்த 10 ராஜாக்கள் நீங்க தானா, வேதத்தில் சொன்னபடி வருது, அது நீங்க தானே கேட்டாங்க. அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாரு, நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்க உலகத்தை ஆள வரல, நாங்க சண்டை வராம இருக்கிறதுக்கு நண்பர்களாகி இருக்கிறோம், நாங்கள் வியாபாரம் பண்ண போகிறோம்.
அவர் சொன்னார், நாங்க எக்கானமி தான், நாங்க வியாபாரம் பண்ண போறோம், உலகத்துல சண்டை வராம தடுக்கிறதுக்கான வேலையை செய்ய போறோம், அவ்வளவுதான். மத்தபடி எங்களுக்கும் உலகத்தை பிடிக்கிறதுக்கும் எங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொன்னார். ஆனா நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த 52ல ஆரம்பிக்கப்பட்டதான இந்த யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கமிட்டி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி உலகத்துடைய மொத்த பவரும் அவர்கள் கையில் கொண்டு வரப்பட்டது. அதாவது யூரோவுடைய பவர் மொத்தம் அவங்க கைக்கு வந்துச்சு. யூரோப்பாவுடைய பவர் மொத்தம் இவங்களோட கூட இன்னைக்கு ஒரு 28 29 நாடுகள் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுடைய இதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி 2000 வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்தார்கள். என்னன்னு கேட்டா, யூரோ அப்படின்னு சொல்லி ஒரு கரன்சியை அவங்க லான்ச் பண்ணாங்க. ஏன் யூரோ கரன்சியை லான்ச் பண்ணாங்க? என்ன நோக்கம்? இவங்க வியாபாரிகள் தானே. ஆல்ரெடி 1930ல இருந்து அமெரிக்கன் டாலர் இருக்குது, டாலர் மதிப்பு மிகுந்ததா இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் யூரோவை லான்ச் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க என்ன அவங்களோட நோக்கம் என்னன்னா, ஒரு கரன்சி ஒண்ணு வருதுன்னா அந்த கரன்சியை வைத்து உலக பொருளாதாரத்தை தன் கையில் எடுக்க முடியும். அடுத்த கரன்சியாக, அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வரைக்கும் இங்கிலாந்துடைய பவுண்ட் தான் உலகத்துடைய கரன்சியாக இருந்தது. செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பிறகு அமெரிக்கனுடைய டாலர் தான் உலக மைய பணமா இருந்துச்சு. இப்போ அடுத்து யூரோ இவங்க லான்ச் பண்ணாங்க. இந்த இடத்துல நீங்க வாசி பாருங்க, 17ஆம் அதிகாரத்துல வசனம் சொல்லுது, தங்கள் வல்லமையும், 13ஆம் வசனத்துல தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள். வல்லமை அதிகாரம்னா என்ன? நம்ம எல்லாருக்கும் அறிந்திருக்கிறபடி ஒரு நாட்டுக்கு ரெண்டு முக்கியமான காரியங்கள் வேண்டும். ரெண்டு முக்கியமான காரியங்கள் வேண்டும். ஒன்று பணபலம், இன்னொன்று படைபலம். பணபலமும் படைபலமும் தான். பணபலம் என்பது வல்லமை, ஸ்ட்ரென்த், ஸ்ட்ராங். படைபலம் என்பது அதிகாரம், அதாவது அத்தாரிட்டி. பணபலமும் படைபலமும் சேர்ந்ததுதான் ஒரு நாடு. இது ரெண்டுத்திலையும் எந்த நாடு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அதான் வல்லரசு. நமக்கு தெரியும், பணபலம் அமெரிக்காவுடைய ராணுவமும் அமெரிக்காவுடைய பணபலமும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங். இப்போ கூட ரீசெண்டா நம்ம பாக்குறோம், அமெரிக்காவுடைய வல்லரசு தன்னுடைய பவரை ஒவ்வொரு நாடுகள் மேல எப்படி எப்படி காட்டுது மிரட்டுதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு 1943ல அமெரிக்கா அந்த வேலையை இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதோட நோக்கம் என்ன? அமெரிக்கா வல்லரசு. சமீபத்தில் கூட ஒரு பொருளாதார நிபுணர் பேசிக் கொண்டிருந்த போது அவர் அதுல ஒரு காரியத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார். அமெரிக்கா தான் இன்னைக்கு வல்லரசு, அமெரிக்கா வல்லரசை மாத்த முடியாது, அமெரிக்கா வந்துட்டு உலகத்துடைய பவர் இன்னைக்கும் குளோபலைசேஷன், உலகத்தை தன் கையில தான் வச்சிருக்குது, இது ஒரு சுச்சுவேஷன். ஆனா அமெரிக்கா தான் இன்னும் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அமெரிக்கா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அந்த 20 30 வருஷம் கணக்கு எனக்கு தெரியாது, அதை பத்தி தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும் எனக்கு, கண்டிப்பாக அமெரிக்கா பொருளாதாரம் விழும், விழுந்துருச்சு, விழும் விழும் இன்னும் விழும், விழுந்து அமெரிக்க பொருளாதாரத்துக்கு மாற்றாக ஒரு பொருளாதாரம் வரும். எப்படி ஆங்கிலேய பொருளாதாரத்துக்கு மாற்றாக அமெரிக்க பொருளாதாரம் வந்ததோ அதே மாதிரி அமெரிக்க பொருளாதாரத்துக்கு மாற்றாக ஒரு பொருளாதாரம் வரும். அந்த பொருளாதாரம் ஐரோப்பிய பொருளாதாரமாக இருக்கும். யூரோ கரன்சி அவங்க தான் உலகத்தினுடைய அடுத்த கரன்சி அவங்க தான். இதை எதை வச்சு சொல்றீங்க? எனக்கு பொருளாதாரம் கிடையாது, நான் பொருளாதாரத்தை படிச்ச ஒன்றும் கிடையாது. அப்போ நான் சொல்றது வெறும் முழுக்க முழுக்க வேதத்தை வச்சு மட்டும்தான். இந்த உலகத்துக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகம் ப்ரூஃப் கேட்கும். அது பைபிள்ல இருக்கிறத விடுங்க, இன்னைக்கு இருக்கிற அந்த சினாரியோ பாருங்க, கிராஃப் பாருங்க, அப்புறம் வந்துட்டு பங்கு சந்தையை பாருங்க, இதெல்லாம் பாருங்க, பார்த்தா இன்னும் அமெரிக்கா தான் ஸ்ட்ராங்கா இருக்குது. அது கரெக்ட் இப்பத்தி நிலைமை. திரும்பியும் சொல்றேன், எப்பேற்பட்ட சாம்ராஜ்யத்தையும் ஒரு நிமிஷத்தில் வீழ்த்துவதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். வேதத்தின்படி கடைசி காலத்துல ஐரோப்பா தான், 10 நாடுகள் கூட்டமைப்பு தான் உலக வல்லரசாக வர வேண்டும். 10 நாடுகள்ல இருந்து அவங்க தான் உருவாகி வரணும். இன்னும் சொல்ல போனா ஐரோப்பா தான் வரும், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அமெரிக்காவோட வீழ்ச்சி நிச்சயமாய் வரும். ஏன்னா நம்ம சொல்றது வேதத்தை வச்சு. திருப்பி சொல்றேன், நான் வந்து பொருளாதாரம் படிச்சவங்க கிடையாது. இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஐரோப்பாவை நோக்கி எல்லாம் திரும்ப போகிறது. இது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இங்கிலாந்து சாம்ராஜ்யத்துக்கு ஒரு பேர் உண்டு, உங்க எல்லாருக்கும் தெரியும். சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம்னு பேரு. அதுக்கு பேரு சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு சூரியன் உதிக்கிற நாடும் அவங்களுக்கு தான், அஸ்தமிக்கிற நாடும் அவங்களுக்கு தான். ஒரு நாடு இப்படி சுத்தி வந்து பூமி சுத்தி வரும்போது சூரியன் அப்படி அஸ்தமனம், நமக்கு தான் அஸ்தமனமா தெரியுது. அப்படி அஸ்தமனம் ஆக போற நாடும் அவங்களுக்கு தான். அது அஸ்தமனம் ஆகும்போது ஏதோ ஒரு நாட்டுல உதிக்கும்ல, அந்த உதிக்கிற நாடும் அவங்களுக்கு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆங்கிலேய சாம்ராஜ்யத்துல சூரியன் அஸ்தமிக்காதுன்னு சொல்லுவாங்க. சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம். அவங்களோட சாம்ராஜ்யத்துக்குள்ள சூரியன் இருந்துகிட்டே இருக்குமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க முடியும் போது அங்க தொடங்கும், அங்க முடியும் போது இங்க தொடங்கும். அந்த அளவுக்கு எல்லைகள் விஸ்தாரமா இருந்தது. ஆனால் கர்த்தர் ஒரே ஒரு செகண்ட் வேர்ல்டு வார் முடியும் போது, இரண்டாம் உலக யுத்தம் முடியும் போது அத்தனை நாடுகளையும் பிரிச்சு விட்டார். அத்தனை நாடுகளும் பிரிக்கப்பட்டு சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் என்று சொல்லப்பட்ட இங்கிலாந்து இன்றைக்கு ஒரு 4 நாடுகள், இன்னும் சொல்லப்போனா 3 நாடுகள் தான், 3 நாடுகளோடு குறுகி இருக்கிறது. Northern Ireland, Switzerland, Wales, England, இது நாலும் சேர்ந்து தான் யுனைடெட் கிங்டம், யூகே நம்ம சொல்றோம். இன்னைக்கு நார்தன் ஐர்லாந்து கொடுத்தாச்சு திருப்பி. இன்னைக்கு சுவிட்சர்லாந்து அவங்க வாங்குறதுக்கு திருப்பி வாங்குறதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ வேல்ஸ் இருக்கிறது, இங்கிலாந்து இருக்கு. இந்த 3 நாடுகள் தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த சாம்ராஜ்யம் விழுமா? எப்ப நான் சொல்றதெல்லாம் long long ago, so long ago, once upon a time, ancient டைம்லாம் கிடையாது. 1943 நம்முடைய தாத்தா காலத்துல நடந்த சம்பவம். சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் இன்று குறுகி 3 நாடுகளோடு கூட இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் சாம்ராஜ்யங்களை எழும்ப பண்ணவும் சாம்ராஜ்யங்களை வீழ்த்தவும் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கும் அதான் வசனம் சொல்றோம், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர். எந்த சாம்ராஜ்யத்தையும் கீழே தள்ளுவார், எந்த சாம்ராஜ்யத்தை மேல கொண்டு வருவார். அவர் கொண்டு வருவதற்கு ஒரு நோக்கம் உண்டு, கீழே தள்ளுவதற்கு காரணம் உண்டு. காரணம் இல்லாம ஒருத்தர் கொண்டு வர மாட்டாரு, காரணம் இல்லாம கீழே தள்ள மாட்டார். யோசிச்சு பாருங்க, அலெக்சாண்டர் யோசிச்சு பாருங்க, உலகத்தினுடைய 70% அவங்க கையில இருந்துச்சு. மத்திய தரைக்கடல் போய் மெடிடேரியன் சீ கிட்ட போய் நின்னு சொன்னான் அவன், இதற்கு பிறகு நீ கடலாய் போய்விட்டாய், ஒருவேளை நீ லேண்டா இருந்தா உன்னையும் நான் பிடிச்சிருப்பேன். அலெக்சாண்டர் பயோகிராஃபில இருக்கு. இதுக்கு பிறகு நீ லேண்டா இருந்தா நான் உன்னையும் பிடிச்சிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு அவனுக்கு பவர் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, 33 வயசுல அவன் அப்படி இருந்தான். அவன் மட்டும் 50 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தா என்ன ஆயிருக்கும்? அவன் 33 வயசுல அவ்வளவு பலனா இருக்கும்போது 70 வயசு பிடிச்சிட்டான், 70% பிடிச்சிட்டான். ஒரு 50 வயசு வரைக்கும் அவன் பலனா இருந்தா என்ன இருக்கும்? டோட்டல் வேர்ல்டும் அவன் கண்ட்ரோல்ல இருந்திருக்கும். ஆனால் கர்த்தர் அவனை கீழே தள்ளினார். அதுதான் உண்மை. அமெரிக்கா இன்னைக்கு வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி உயர்ந்து நிற்கும், எக்கனாமிக் பயங்கரமா நிற்கும். பொருளாதார நிபுணர்கள் என்ன வேணா சொல்லலாம், அது நிப்டி ஏறலாம், அது மன்னிக்கணும், பொருளாதார நம்ம பங்குச்சந்தை ஏறலாம், what ever it is. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கர்த்தர் சொன்னது சொன்னதே. கர்த்தர் சொன்னபடி 10 நாடுகள் கூட்டமைப்பு உருவாயிருச்சு. உலக பொருளாதாரம் அவங்க கண்ட்ரோல் கீழே வந்துருச்சு. இப்போ அந்த சாம்ராஜ்யங்கள் எழுப்பி வந்து அதோட பெரிய ஆச்சரியம். நான் இன்னும் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நான் கடைசியாக ஜெபம் பண்ணி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு உருவாகி உலகத்தினுடைய வல்லமை ஃபர்ஸ்ட் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தங்கள் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. யூரோ அப்படியே டெவலப் ஆயிட்டு டெவலப் ஆயிட்டே இருந்துச்சு. 2001ல இருந்து 2009க்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா 8 வருஷத்துல அவங்க 3வது பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. 8 வருஷத்துல 3வது பிளேஸ்க்கு வந்தாங்க. அடுத்த வந்து பாத்தீங்கன்னா 2வது பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. அப்படி யூரோ இப்ப இந்த இதை விட்டுருங்க, இப்ப இருக்க நிலைமை விட்டுருவோம். நீங்க உலக பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆயிருக்கு. இப்ப எந்த நாடு தான் ஸ்டேபிள் நம்ம சொல்ல முடியாது. சைனா கூட ஸ்டேபிள் கிடையாது. சைனாவுடைய ரிப்போர்ட் நம்ம ரிப்போர்ட்டை எடுக்க முடியாது. சைனா வந்து ஒரு இரும்பு திரை நாடுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் எல்லாம் கரெக்டான ரிப்போர்ட் நம்ம சொல்லிட முடியாது. சமீபத்துல கூட சைனால வந்து ஒரு 2000 பேர் செத்தாங்க, 3000 பேர் செத்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு செல்போன் நிறுவனம் சொல்லுது 1.5 கோடி மக்களுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் இருக்கு, இவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியலன்னு சொல்லுது. அதனால நம்ம சைனா ரிப்போர்ட் பெருசா இருக்க வேண்டாம். நான் எப்பவுமே சொல்லுவேன், சைனா ரிப்போர்ட் பெருசா இருக்க கூடாது. ஏன்னா அவங்க உண்மையை சொல்லாத நாடு. இப்ப என்ன அதோட கணக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ இந்த வல்லமை, உலகத்துடைய பொருளாதார வல்லமையை கொஞ்சம் கொஞ்சமா தங்கள் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க மிக முக்கியமான ஸ்தானத்துக்கு யூரோ வந்துருச்சு. இந்த குழப்ப நேரத்தை விட்டுருங்க. இதுக்கு அடுத்து பாருங்க, யூரோ அப்படியே வந்து நிற்கும். அடுத்து இந்த வல்லமைக்கு அடுத்து உலகத்தினுடைய அதிகாரம். என்ன ஆச்சரியம் நீங்க கேட்டீங்கன்னா, இந்த யூரோப்பியன் யூனியன்ல எல்லா நாடும் தனித்தனி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரன்சில இருந்தாங்க. அதாவது பிரான்ஸ் வந்து பிராங்க் இருந்துச்சு, அப்புறம் இத்தாலி வந்து ரூஃபல் ஒன்று இருந்துச்சு, ஜெர்மனி வந்து மார்க் இருந்துச்சு, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இருந்தாங்க. இப்படி இருந்த இவங்க அப்படியே எல்லாம் கொலாப்ஸ் ஆகி ஒன்னா மாத்தி ஒரே கரன்சியா யூரோ கொண்டாந்தாங்க. ஆனால் ராணுவம் மட்டும் தனித்தனியா தான் இருந்துச்சு. இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு ராணுவம் கிடையாது. இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு ராணுவம் அவங்க யாரை டிபெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அமெரிக்காவை தான் டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப பல நாடுகள் வந்து தங்கள் ராணுவத்தை கட்டமைக்க வசதி இல்ல அல்லது கட்டமைக்க அவங்களால முடியாதுங்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்து நாடுகள்ல இருந்து தங்களுடைய உதவியை வாங்கிப்பாங்க, ராணுவ உதவி. இப்போ சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா ராணுவ உதவி இருக்குது, அப்புறம் பஹ்ரைனுக்கு வந்து இங்கிலாந்துடைய ராணுவ உதவி இருக்கு, புரூனேக்கு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துடைய ஒரு பகுதி, ஒரு ராணுவ பகுதியை தான் புரூனேக்கு ராணுவத்துக்கு ஹெல்ப்பா கொடுத்துருக்காங்க. இப்படி சிங்கப்பூருக்கு அப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் தங்களுடைய ராணுவத்துல என்ன செய்வாங்க, கூட இன்னொரு நாட்டை சேர்த்து வச்சுப்பாங்க, இல்ல இன்னொரு நாட்டுடைய ராணுவத்தை நம்பி இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த யூரோப்பியன் யூனியனும் இருந்துச்சு பாருங்களேன். ஆனா நடந்தது என்ன அப்படின்னு நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா 2019 திடீரென்று இந்த யூரோப்பியன் யூனியன் கூடி அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கூட்டு ராணுவத்தை ஒன்று உருவாக்குனாங்க. எங்களுக்கு ஐரோப்பியன் யூனியனுக்கு ஒரு ராணுவம் வரணும். நாங்க அப்பவே ஃபைனல் கால்ல போட்டோம், ஆன்டி கிரைஸ்டுடைய சாம்ராஜ்யத்தினுடைய ஆன்டி கிரைஸ்ட் ராணுவம் உருவாகி விட்டது, உலகத்தை பிடிக்கிற ராணுவம் ரெடி அப்படின்னு போட்டோம். எப்படி திடீர்னு செகண்ட் வேர்ல்டு வார்ல அமெரிக்கா எழும்பி வந்து உலகத்தை தன் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துச்சோ, அதே மாதிரி இப்ப அடுத்த வேர்ல்டு வார்ல யூரோப்பியன் யூனியன் தன் கண்ட்ரோல் கீழே உலகத்தை கொண்டு வரும். அப்போ இந்த ராணுவத்தை உருவாக்குற உடனே, யூரோப்பியன் யூனியன் உருவாக்குற உடனே அமெரிக்கா உடனே கண்டனம் தெரிவிச்சிச்சு. என்ன கண்டனம் தெரிவிச்சுன்னா, நாங்க தான் உங்களுக்கு முழு பாதுகாப்பாக இருக்கிறோமே, நீங்க எதுக்கு இப்ப இன்னொரு ராணுவத்தை உருவாக்குனீங்க, என்ன அவசியம் வேண்டி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே ஜெர்மனியுடைய சான்சலர் அந்த அம்மா சொன்னாங்க, ஏஞ்சலினா அவங்க சொன்னாங்க, எத்தனை நாட்கள் நாங்கள் உண்மையை நம்பி இருக்க முடியும், எத்தனை நாட்கள் நாங்கள் உங்களை நம்பி இருக்க முடியும், எங்களுக்கு ஒரு ராணுவம் அவசியம், இது தேவனுடைய திட்டம், தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல். காரணம், உலகத்தின் அதிகாரம் ஐரோப்பா கைக்கு போகணும். உலகத்தின் அதிகாரம் ஐரோப்பா கைக்கு போகணும்னா, ஐரோப்பா அதிகாரத்தை எடுக்கணும்னா ஒரு ராணுவம் வேணும். அந்த ராணுவம் இல்லாம ஐரோப்பாவால் அதிகாரத்தை எடுக்க முடியாது. அந்த ராணுவத்தை தான் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள், கட்டமைத்திருக்கிறார்கள். இன்னும் 2-3 வருஷத்துல நாங்க ஸ்ட்ராங் ஆயிருவோம் அவங்க சொன்னாங்க. இப்போ அந்த காரியம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. உலகத்தின் வல்லமையும் அதிகாரமும் அவர்கள் கையில போகுது. மூன்றாம் உலக யுத்தம் முடியும் போது அல்லது மூன்றாம் உலகத்தினுடைய முடிவு அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்துல உலக வல்லரசாக ஐரோப்பியன் யூனியன் மாறும். அவர்கள் எழும்பி வந்து உலகத்தை தங்கள் கண்ட்ரோல் கீழே கொண்டு வருவார்கள். அப்படி அவர்கள் கொண்டு வரும்போது உலகத்தினுடைய அந்த சாம்ராஜ்யம் உருவாகும். சரி.